அட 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 இதுக்காக தானே நம்ம எவ்வளோ வெயிட் பண்ணோம். இந்த அப்டேட்டை தல தோனி அவர்கள் கொடுத்துருக்காரு. C S K உடைய பிளேயிங் லெவன் அடுத்தது மும்பை அணிக்கு எதிரான பிளேயிங் லெவனில் வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இந்த பிளேயிங் லெவலில் நிறைய இளம் வீரர்களை வந்து கொண்டு வர போகிறதாக நம்ம தல தோனி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா மும்பைக்கு எதிரான போட்டி ரொம்பவே முக்கியமான போட்டி, கண்டிப்பாக ஜெயிச்சாகணுன்ற ஒரு கட்டாயத்தில் சிஎஸ்கே அணி இருக்காங்க. ஏன்னா இரண்டாம் பாதையில் மும்பை அணிக்கு எதிரான போட்டி முதல் போட்டியாக இருக்க போகுது. இந்த போட்டியில் ஜெயிச்சா மட்டும்தான் சிஎஸ்கே அணிக்கு அடுத்தடுத்து பிளே ஆஃப் கனவுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த போட்டியில் வந்து அவங்க லாஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து இருக்கக்கூடிய எல்லா போட்டிகளுமே சிஎஸ்கே அணிக்கு டோ ஆர் டை போட்டியாக தான் இருக்கணும். கட்டாயமாக எல்லா போட்டிகளில் ஜெயிச்சா மட்டும்தான் சிஎஸ்கே அணி பிளே ஆஃபில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது கண்டிப்பாக தோனி அவர்கள் மைண்டில் வச்சிருப்பார். ஸோ அதனால் அவ்வளவு சீக்கிரமாக எந்த போட்டியுமே விட்டு கொடுத்துட மாட்டார். அதனால் சிஎஸ்கே அணி எந்த இடத்துல வீக்காக இருக்காங்களோ அந்த இடத்த ஃபுல்லுமே ஸ்ட்ராங் பண்ணுன்னு சொல்லிட்டு இப்போது இளம் வீரரை வந்து அந்த மிடில் ஆர்டரில் வந்து கொண்டு வரவதா வந்து சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா அந்த மிடில் ஆர்டரில் சிவம் துபே பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார்ம் அவுட்டில் இருக்கார். அவருக்கும் எந்த பாலுமே படலை. ஸோ அந்த அளவுக்கு வந்து அக்ரெசிவாக ஆடக்கூடிய ஒரு மைண்ட் செட்டில் இப்போ அவர் இல்லை. விஜய் சங்கர் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் காட்டல. கீழே ரவீந்திர ஜடேஜா பார்த்தீங்கன்னா அவரும் வந்து ஃபார்ம் அவுட்டில் இருக்கார். அதனால இந்த மிடில் ஆர்டரில் வந்து இவங்க மூணு பேருமே வீக்காக இருக்கிறதுனால ஸோ ஒரு யங்ஸ்டர்ஸை வந்து உள்ளே கொண்டு வந்து இந்த இடத்துல ஸ்ட்ராங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தல தோனி அவர்கள் டிசைட் பண்ணியிருக்காரு. யார் அந்த இடத்துல வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் சங்கரை தூக்கிட்டு அந்த இடத்துல நம்ம இன்னொரு மற்றொரு தமிழக வீரர் இளம் வீரர் ஆண்ட்ரே சித்தார்த்தை வந்து அந்த இடத்துல தல தோனி அவர்கள் கொண்டு வரப்போவதாக நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த மூவ்னால சிஎஸ்கே அணிக்கு அந்த பிளேயிங் லெவலில் ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆகிடும். ஏன்னா அந்த இடத்துல விஜய் சங்கரும் கொஞ்சம் சொதப்பிட்டே இருக்காரு. அதே மாதிரி ராகுல் திரிபாதி மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஒன் டவுனில் சொதப்பிட்டு இருக்காரு. அதே மாதிரி சிவம் துபே வந்து ஃபார்ம் அவுட்டில் இருக்காரு, அவருக்கு பாலே படலை அப்படின்னு கூட சொல்லலாம். ரவீந்திர ஜடேஜா பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஃபார்ம் அவுட்டு, பவுலிங் நல்லா போட்டுட்டு இருக்காரு. பட் பேட்டிங்கில் அந்த அளவுக்கு வந்து அவருடைய கண்டினியூஸான பர்ஃபார்மன்ஸ் வந்து இப்போ வரைக்குமே கொடுக்காம தான் இருக்காரு. அதனால இந்த இடத்துல கண்டிப்பாக இவங்களுக்கு எல்லாருக்குமே ப்ரெஷர் இல்லாமல் போகணும் அப்படின்னா நம்ம ஒரு இளம் வீரர் அந்த இடத்துல கொண்டு வந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஏன்னா சிவம் துபேவே ப்ரெஷர் தான் ஆடுறாரு, ரவீந்திர ஜடேஜாவும் ப்ரெஷர் தான் ஆடுறாரு, விஜய் சங்கரும் ப்ரெஷர் தான் ஆடுறாரு. அப்படின்னும் போது இந்த மூணு பேரும் இந்த ப்ரெஷரில் ஆடும்போது சிஎஸ்கே உடைய ஸ்கோரும் வரதில்ல, அதே மாதிரி யாருமே இன்டென்ட் காட்டுற ஒரு மென்டாலிட்டியில் பேட்டிங் ஆடுறதில்ல. அதனால அந்த இடத்துல ஒரு இளம் வீரரை கொண்டு வந்தால் கண்டிப்பாக ஹிட்டிங் எபிலிட்டியும் இருக்கும். ஸோ அந்த மிடில் ஆர்டரில் வந்து என்ன ஸ்கோர் பண்ணணுமோ அந்த ஒரு மென்டாலிட்டியோட அந்த பிளேயர் வந்து ப்ளே பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மைண்ட் செட்டில் தான் தல தோனி அவர்கள் விஜய் சங்கரை தூக்கிட்டு இந்த வீரரை வந்து இந்த இடத்துல கொண்டு வந்தால் கண்டிப்பாக செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசிஷன் வந்து எடுக்க போகிறாரு. ஒரு தமிழக வீரரை உட்கார வச்சுட்டு இன்னொரு தமிழக வீரரை வந்து பிளேயிங் லெவலில் வந்து கொண்டு வர போகிறாங்க. மேபி இந்த மேட்ச்சில் அஸ்வின் வந்து ப்ளே பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போது இந்த பிளேயிங் லெவலில் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது இளம் வீரர்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்து நடக்கக்கூடிய போட்டியில் வந்து இருக்க போகுது. எல்லா வீரர்களுமே உள்ளே கொண்டு வர போகிறாங்க. மூத்த வீரர்கள் எல்லாருமே தோனி அவர்கள் வெளியே தூக்கிட்டு இளம் வீரர்களை வந்து உள்ளே கொண்டு வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கேவுடைய பிளேயிங்லேயும் தரமாக இருக்கும். ஏன்னா வந்து இளம் வீரர்கள் வந்து பயமறியாத வீரர்கள். இப்போ இருக்கக்கூடிய இளம் வீரர்கள் எல்லாருமே வந்து வேற மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு அக்ரெசிவ் ஆடக்கூடிய திறமை அவங்கக்கிட்ட இருக்குது. அதனால விஜய் சங்கருடைய ரீப்ளேஸ்மெண்ட்டில் ஆண்ட்ரே சித்தார்த்தை தான் உள்ளே கொண்டு வர போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் அடித்து சொல்லுவேன், அந்த இடத்துல ஆண்ட்ரே சித்தார்த்தை தான் எடுத்துகிட்டு வர போகிறாங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவலில் பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஓவர்டனை வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. ஓவர்டனை ஏன் உள்ளே கொண்டு வந்தாங்க, அஸ்வினை ஏன் ட்ராப் பண்ணாங்க அப்படின்றதே தெரியல. அதுக்கு அஸ்வினே வந்து பால் போட்டுக்கலாம். ஓவர்டன் மட்டும் என்ன அவ்வளோ நல்லாவா போட்டார், ரெண்டு ஓவருக்கு இருபத்தாறு ரன் கொடுத்தாரு முன்ன மேட்ச்சில். ஸோ அதனால் அவரை ட்ராப் பண்ணிவிட்டு நாதன் எல்லிஸை வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நாதன் எல்லிஸ் வந்து நல்லா பவுல் பண்ணக்கூடிய ஒரு திறமையான திறமையான வீரர்ன்றதுனால அவரை உள்ளே கொண்டு வந்தால் கண்டிப்பாக நல்லா போடுவார். மும்பை பிச் வேறு செம்மையாக இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக ஒரு சான்ஸ் அவர் கொடுத்தா ஸோ இதனால் கண்டிப்பாக சிஎஸ்கேனி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நாதன் எல்லிஸ் வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக பவுலிங்கில் இன்னொரு நமக்கு ஸ்ட்ராங்கான ஒரு லைனிங் இருக்குது. ஏற்கனவே பவுலிங் சொல்லவே தேவையில்லைங்க, செம்ம பர்ஃபார்மன்ஸ் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே நம்ம எல்லாத்தையுமே ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும் அப்படின்றது நம்முடைய கடமையாக இருக்குது. பட் இருந்தாலுமே இந்த யங்ஸ்டர்ஸை உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். விஜய் சங்கரை தூக்கிட்டு ஆண்ட்ரே சித்தார்த் கண்டிப்பாக உள்ளே வர போகிறாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இதுதாங்க சிஎஸ்கேவில் பிளேயிங் லெவலில் நடக்க போகிற அதிரடி மாற்றம் இருக்க போகுது. வனிஸ் பேட் கூட மேபி ராகுல் திரிபாதியுடைய பிளேஸ்மெண்ட்டுக்கு வரதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ நம்ம பார்ப்போம் தோனி அவர்கள் என்ன அப்டேட்டை கொடுக்க போகிறாரு, எந்த மாதிரியான பிளேயிங்களோட மும்பை இந்தியன்ஸ் வந்து சந்திக்க போகிறாரு அப்படின்றது நான் அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்து சொல்கிறேன். ஆர்சிபி வர்சஸ் பஞ்சாப் கிங்ஸ் இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த போட்டியில் ஆர்சிபி வர்சஸ் பஞ்சாப் அணி மோதுறாங்க. இந்த போட்டி ரெண்டு அணிக்குமே ரொம்பவே முக்கியமான போட்டியாக இருக்குது. ஏன்னா ஆர்சிபி பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலு ஜெயிச்சிருக்காங்க, பஞ்சாப்பும் அதே ஒரு நிலைமையில் தான் இருக்காங்க. ரெண்டு பேருமே இந்த ஜெயிச்சாங்க அப்படின்னா அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக ரெண்டு டீமுமே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு டீமுமே கண்டிப்பாக நிறைய பிளானோட வர போகிறாங்க. ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக செம்ம பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அதுவும் கேகேஆர் அணியை வந்து ஒன் மேன் ஆர்மி அவங்க டீமை வச்சு சும்மா அசால்ட்டாக அடிச்சு காட்டியிருக்காங்க. நூற்றி பதினோரு ரன் தான் அடித்தாங்க, அதையே வந்து டிஃபெண்ட் பண்ணி காட்டியிருக்காங்க. அப்படின்னு போது எந்த அளவுக்கு குவாலிட்டியான ஒரு பவுலிங்கை வந்து பஞ்சாப் கிங்ஸ் அணி வச்சிருக்காங்க அப்படின்றது நமக்கு கிளியராக தெரியுது. ஸோ இந்த மாதிரி யாருமே காட்டினதே இல்லை இந்த சீசனில், இவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல் வரலாற்றில் குறைந்த ரன்னை வந்து டிஃபெண்ட் பண்ண அணியாக இப்போ பஞ்சாப் கிங்ஸ் அணி இருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அவங்களுடைய பவுலிங் யூனிட்டுக்கு எல்லா டீமும் பயப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இன்னைக்கு ஒரு கலக்கு கலக்கு கலக்க போகிறாங்க. கண்டிப்பாக ரெண்டு டீமுமே ஸ்ட்ராங்காக இருக்காங்க, பவுலிங்கில் ஆகட்டும் எல்லாத்துலேயுமே ஆகட்டும் கண்டிப்பாக ரெண்டு டீமுமே பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ அதனால் இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த போட்டி கண்டிப்பாக அனல் பறக்க போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. விறுவிறுப்பாக போக போகுது. பஞ்சாப்பும் நல்ல ஸ்கோர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஆர்சிபியும் நல்ல ஸ்கோர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோ ஸ்கோர் அடித்தாலுமே ரெண்டு டீமுமே டிஃபெண்ட் பண்ணக்கூடிய திறமை வந்து ரெண்டு பே டீமுக்கு டீமே இருக்குது. அந்தளவுக்கு பவுலிங் குவாலிட்டி இருக்குது, பேட்டிங் குவாலிட்டியும் இருக்குது. ஸோ நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க. இந்த போட்டி வந்து பெங்களூரில் வந்து நடக்க போகுது. ஸோ கண்டிப்பாக விறுவிறுப்பாக இருக்க போகுது, ஹை ஸ்கோரிங் கேமாக இருக்க போகுது. ரெண்டு டீமுமே தரமான ஒரு பிளேயிங் லெவன் வச்சுருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது, ஆர்சிபி எந்த மாதிரியான பிளானோட வரப்போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ ரஜித் பட்டிதார் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக செம்ம பர்ஃபார்மன்ஸ் காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அவருடைய கேப்டன்சி கொடுத்த உடனே ஆர்சிபி உடைய அந்த ஸ்ட்ரென்த்தே வேற மாதிரி இருக்குங்க. ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபிலிப் சால்ட்டும் விராட் கோலி அவர்களும் செம்ம பர்ஃபார்மன்ஸை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பின்னாடி வரக்கூடிய பேட்ஸ்மேன்களுக்கு ஒரு நல்ல ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு தர தரம் வாய்ந்த ஒரு டீமை வந்து செட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா டிம் டேவிட் பார்த்தீங்கன்னா கடைசி ரெண்டு ஓவரில் செம்மையாக ஒரு நாக்கு ஆடி கொடுத்துட்றாருங்க. அவர் ஆடி கொடுக்குற அந்த ஆட்டம் சிஎஸ்கே அணி போன்ற அணிகளுக்கு எதிரான அந்த போட்டியில் அடித்த ரன்னு தான் வந்து சிஎஸ்கே அணியை வந்து வீழ்த்துறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஸோ அதனால் டிம் டேவிடும் பின்னாடி இருக்காரு, ரஜித் படிதார் ஒரு பக்கம் இருக்காரு, பிலிப் சால்ட் செம்மையாக ஆடிட்டு இருக்காரு, டேவிட் படிக்கல அவரும் செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. லியாம் லிவிங்ஸ்டன் மட்டும் அடிக்க ஆரம்பிச்சார் அப்படின்னா கண்டிப்பாக ஆர்சிபி அணியின் பிளேயிங் லெவன் கண்டிப்பாக செம ஸ்ட்ராங் ஆயிரும், எவராலையுமே அசைக்க முடியாது. ஸோ இந்த சீசன் கண்டிப்பாக கோப்பையை தட்டி தூக்கியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் ஆர்சிபி அணி இருக்காங்க. ஏன்னா பதினெட்டாவது வருஷம் விராட் கோலி பதினெட்டு பதினெட்டு முறை வந்து நிறைய தோல்விகள் சந்திச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேட்களை வந்து இந்த சீசனில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரஜித் பட்டிதார் தலைமையில் இந்த சீசனில் கோப்பை அடித்து நம்ம விராட் கோலி கையில் கொடுக்குறாரா இல்லையா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக டாஸை விழுந்தால் எந்த டீமாக இருந்தாலும் சரி டேரெக்டாக வந்து சேஸ் பண்ணுற அப்படின்ற ஒரு இன்டென்ட்டோட தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ பஞ்சாபுடைய ஸ்ரேயஸ் அவர்கள் கண்டிப்பாக அந்த ஒரு டிசிஷன் தான் எடுக்க போகிறாரு. ஸோ எல்லாருமே வந்து டேரெக்டாக சேஸ் பண்ணுறதை தான் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா சின்ன கிரவுண்டு வேறு. ஸோ கண்டிப்பாக எவ்வளோ ஸ்கோராக இருந்தாலும் அடிக்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிற டீம் கண்டிப்பாக சேசிங் ஏதோ சூஸ் பண்ணுவாங்க. ஸோ என்ன நடக்க போகுது? So R C B versus Punjab Kings இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த போட்டியில் யார் வெற்றி பெற போகிறாங்க, யாருடைய டீம் ஸ்ட்ரென்த்தாக இருக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ யார் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்றத உங்களுடைய கருத்தை வந்து மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.